வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் கவனமாக பார்க்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை உங்களுடன் பகுப்பாய்வு செய்வோம். Staar Surgical Company, ticker STAA. August 14, 2025 இன் தரவுகளை பயன்படுத்தி மதிப்பாய்வு செய்யப்பட்டது. வகைப்பாட்டின் படி GURU.Markets நிறுவனம் STAAR Surgical Co துணைப்பிரிவைச் சேர்ந்தது. மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் 36 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் 10 இல் 4 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 3.8 புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் நாம் பார்ப்போம். மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பீடு 1.7 புள்ளிகள். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக 4 புள்ளிகள். STAAR Surgical Company. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் STAAR Surgical Co மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். STAAR Surgical Co -26.5% என்ற இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக -7.8%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் STAAR Surgical Company 14 பில்லியன் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $473 பில்லியன் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 34 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $127 பில்லியன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு STAAR Surgical Co சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.295%. புத்தக மதிப்பு 0.265%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் 4 சென்ட் பில்லியன் ஆகும்.
புத்தக மூலதனத்திற்கான கடன் மூலதனத்தின் 12% ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் அதன் வருவாய் விகிதம் 0 ஆகும். 57.3 என்ற துணைப்பிரிவின் சராசரியுடன். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதங்களின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் -95 மில்லியன் டாலர் லாபம். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் 11 மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் பிப்ரவரி 6. துணைப்பிரிவுக்கான சராசரி மார்ச் 5. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $220 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. விளிம்பு நிலை -42.5%, துணைப்பிரிவில் சராசரியாக 9.3%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு டோலெட் கழித்தல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.427% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 45% அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு 1,154 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு 1,668 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாப அளவு கழித்தல் 78.6 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக 29.1 ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு 18,50,000 ஆகும். துணைப்பிரிவில் 312 ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு டோலெட் -0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 13.1%, துணைப்பிரிவுக்கான சராசரி 1.8%. தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 85% அளவை காட்டுகிறது. STAAR Surgical Co. துணைப்பிரிவுக்கு RSI நிலை 14, 53%. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பீடு தோராயமாக 28.2 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $23.28 ஆகும். ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான தகவல் அமைப்பு ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக STAAR Surgical Company பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $28.21 என்ற வீழ்ச்சியில் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் மோசமான மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கை கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிமின் குறியீட்டு லாபம் ஆகஸ்ட் 19 முதல் 7 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 36.72 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் செப்டம்பர் 13, 2025 அன்று வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் GNE முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். மெயின் ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது அடிப்படை அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. மற்றொரு ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.